அனைத்து கொப்பரை உற்பத்தி விவசாயிகள் மற்றும் கொப்பரை வியாபாரிகளுக்கு வணக்கம்ங்க. இன்றைக்கி ஒரு மிக சந்தோஷமான செய்திங்க. கொப்பரை விலை மீண்டும் ஒரு புதிய உச்சத்தை தொட்டிருக்குதுங்க. இந்த விலை பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருபத்தி அஞ்சு மூணு ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு வெள்ளக்கோவில் ஒழுங்குமுறை விற்பனை கூடத்தில் நடந்த கொப்பரை ஏலத்தின் தகவலுங்க. இன்றைக்கி விற்பனைக்கு ஐநூற்றி எண்பது மூட்டை கொப்பரை வந்திருந்ததுங்க. இதில் கொப்பரை ஒரு கிலோ குறைந்தபட்சமாக எண்பத்தாறு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுலேருந்து அதிகபட்சமாக ஒரு கிலோ நூற்றி எண்பத்தி மூணு ரூபா நாற்பத்தஞ்சு காசு வரைக்கும் ஏலத்தில் கொள்முதல் பண்ணியிருக்கிறாங்க. இன்றைக்கி சராசரி விலையாக பார்த்தீங்கன்னா நூற்றி எழுபத்தி ஏழு ரூபா தொண்ணூத்தொம்பது காசுக்கு விற்பனையாயிருக்குதுங்க. இந்த விலை எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு லாட்டுக்கும் வியாபாரிகள் வந்து குறித்து போட்டிருப்பாங்க. அதில் யார் அதிகமாக குறித்து போட்டிருக்காங்களோ தரத்தை பொறுத்து அவங்களுக்கு அலாட் ஆகிருக்கும். இந்த தகவல் உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள். மேலும் நம்ம சேனலில் அனைத்து விதமான விவசாய பொருட்களுக்கும் விலை நிலவரங்களை அப்பப்போ கொடுத்துட்ருக்குறோம். அந்த தகவலை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நன்றி, வணக்கம்.